அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்று உலகமே பின்பற்றக்கூடிய, குறிப்பாக ஆங்கில உலகமே வாழ்வில் பின்தொடர்ந்து எடுத்து நடக்கின்ற தத்துவங்களை எடுத்துரைத்தவர் சூஃபி ஞானி மௌலானா ரூமி ரஹ்மஹுல்லாஹி அலைஹி அவர்கள் என்றால் மிகையாகாது. அவர்கள் தன் கருத்துக்களை கதையாகவும் கவிதை வடிவிலும் அர்த்தம் செறிந்ததாகவும் அச்சரம் பிசகாமலும் அமைத்திருப்பது இவ்வுயர்ந்த ஆன்மீக காவியத்தின் எழுதப்படாத விதிகளென்றே சொல்ல வேண்டும். இனி அந்த மகாகவி மௌலானா ரூமி ரஹ்மஹுல்லாஹி அலைஹி அவர்களின் தத்துவ துணுக்குகளை ஒவ்வொன்றாக நோக்குவோம். இறைவன் யாதொருவருக்கு உதவி புரிய நாடிவிட்டான் என்றால் அவனை அடக்கத்துடன் பணிபுரியவும் பணிவின் பக்கம் ஈடுபாடு கொள்ளவும் வைத்து விடுகிறான். அதாவது ஒருவனுக்கு வெற்றியையும் ஒழுக்க பண்பாட்டையும் கொடுக்க வேண்டுமென இறைவன் நாட்டம் கொண்டால் அவருக்கு பாவங்களை விட்டு நீங்கும் உணர்வையும் பணிவென்னும் நன்னடத்தையையும் கொடுத்து தன் பக்கம் நாட வைத்து விடுகிறான்.